ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நான் வந்து இப்போ என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, முட்டை கிரேவி. முட்டை கிரேவி தான் செய்ய போகிறேன். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். ஸோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதில் வந்து பட்டை, லவங்கம், சோம்பு, இலை இது எல்லாமே சேர்த்துப்போம். இப்போ இதாக கூட உப்பு, வெறும் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கறி மசாலா இது எல்லாமே இதாக கூட சேர்த்துப்போம். எல்லாம் பச்சை வாசனை போடுற அளவுக்கு வதக்கிடுவோம். நான் வந்து சால்ட் உப்பு தான் எடுத்திருக்கேன். சால்ட் உப்பு, வெறும் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனியாத்தூள் போட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கிடுவோம். இப்போ இதாக கூட அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துப்போம். இப்போது இதாக கூட நான் உரிச்சி வச்சுருக்கிற முட்டையெல்லாம் இதாக கூட சேர்த்துக்க போகிறேன். இதில் என்னென்னா, அவிச்சி முட்டையை வந்து இந்த மாதிரி நாலாக கட் பண்ணியிருக்கிறேன். அப்போ தான் வந்து அதில் நல்லா மசாலாலாம் நல்லா ஊறி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது உண்மையை சொல்லணுன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம்தான் உங்களுக்கு உடனே டக்குன்னு ரெடி ஆகிடும். நம்ம ஆல்ரெடி முட்டையை அவிச்சுக்கிட்டதுனால இதில் பெருசாக வேலை ஒன்றும் கிடையாது. சப்பாத்தி, இட்லி, தோசை, இடியாப்பம், சாதம் எல்லாத்துக்குமே நம்ம டக்குன்னு சமைக்கக்கூடிய வேலை இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக டேஸ்டியான முட்டை கிரேவி ரெடி. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரெடி ஆகிடுச்சு. மேலே கொத்தமல்லி தூவி விட்டோம்னா முடிஞ்சுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Bye bye, thank you.